Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor S S P Palace, Tiruchendur.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
முருகர் யுகம் ஆரம்பிச்சிச்சு, முருகர் நமக்காக வந்துட்டாரு.
இன்னைக்கு நம்ம முருகரை பற்றி பேசுகிறோம். ஃபியூச்சரில் பாருங்க, எங்கே முருகர் எதில் முருகராக வந்து இருப்பார். உலகம் ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் அறுபடை வீடு இருக்குது முருகருக்காக. நீங்கள் வட இந்தியா எடுத்தீங்கன்னா முதல் அறுபடை வீடு வந்து கார்த்திகேய சுவாமி டெம்பிள் இமயமலையில் இருக்கிற கிரௌஞ்சபுரியில்.
ம் ஆமா
அந்த மாதிரி பல இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது அறுபடை வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் திருச்செந்தூருக்கு வர முடியாது. மூணு இடத்துக்கு வந்து எல்லாராலையும் போயிட முடியாதுங்கம்மா. ஒன்று இலங்கை, அதுக்கப்புறம் இமயமலை, அதுக்கப்புறம் திருச்செந்தூர்.
ஆமா.
திருன்னு ஆரம்பிக்கிற பேர் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் இடம்னால தான் எல்லாத்துக்கும் திரு திருன்னு வச்சாங்க. நீங்கள் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், எங்கெல்லாம் அந்த திருன்னு வருதோ நீங்கள் அங்கே போகிறப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கிரக விதிப்படி ஒரு திருப்பம் ஏற்படும்.
இனிமேலும் முருகர் யுகம் தொடருமா?
அடுத்த பதினாலு வருஷத்துக்கு முருகர் யுகம் இருக்குங்கம்மா. இந்த கலியுகம் ஃபுல்லாகவே முருகர் யுகம் தான். கலியுகத்தில் வந்து எப்பயுமே முருகர் புகழ் இருக்கும். முருக பக்தன் அதீதமான முருக பக்தியில் உள்ளே போகும்போது அவன் கண்டிப்பாக ஒரு செக்யூரிட்டியோ இல்லை யாராவது ஒரு ஆளை சண்டை போட்டு முருகர் கொடுத்த புண்ணியத்தை வாங்குவாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் யாருமே சண்டை போடாதீங்க. கோயிலில், குறிப்பாக முருகர் கோயிலில் உங்களை அவமானப்படுத்தப்பட்டாங்கன்னா நீங்கள் அமைதியாக மட்டும் இருந்துருங்க. அங்கே தான் உங்களோட ஊழ்வினை கர்மணி அங்கே கோவிலே மாறி நீங்கள் வெளியே வரப்போ அபரிவிதமான ஒரு பேராற்றலோட வருவீங்க.
சார், இந்த ஒரு வருட காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அதுலேயும் நீங்கள் குருவாக மதிக்கக்கூடிய நடிகர் ராஜேஷ் அவர்களுடைய மரணம் செய்தி வந்து எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாகுச்சு. நீங்கள் சொல்லியிருந்தீங்க என்னால் அங்கே போக முடியலை அப்படின்னு சொல்லி. இதுவும் ஒரு வகை கர்மா தானா சார்?
ராஜேஷ் சாரோட வந்து விதி வந்து எனக்கு என்கிட்ட ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசு இருப்பான்னு சொன்னாருங்கம்மா. அவரே சொன்னது தான். ஆனால் ராஜேஷ் சார் அவர் உயிரோட இருக்கும் போது கொடுத்த ஞானத்தை விட ராஜேஷ் சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஞானத்தை ஒருத்தர் மூலியமா அவராக கொடுக்க வச்சாரா இல்லை இயற்கையாக கொடுச்சான்னு தெரியல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு கனடால இருந்து ஒருத்தர் பேசினார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சார் நாடி ஜோதிடம் பார்க்க போகும்போது இவர் கூட போயிருந்தார். அந்த இடத்துக்கு இவரும் போய் பார்த்தப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அவர் அது என்கிட்ட பொது வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் சொன்னார். அது என்னைக்காவது இப்போ இந்த இயற்கை அனுபவிச்சு நான் சொல்கிறேன்.
ஓகே,
அப்போது எல்லா விஷயமும் ராஜேஷ் சாருக்கு தெரிஞ்சுதான் அமைதியாக இருந்திருக்காரு. அது உண்மை.
அவருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு.
எல்லா விஷயமும் ராஜேஷ் சாருக்கு தெரிஞ்சுதான் அவர் மிகப்பெரிய அளவுக்கு அந்த பக்குவமாக வந்திருக்காரு. ராஜேஷ் சாரோட மரணம் வந்து ஜென்ரலாக வந்து அவர் பாபாஜி மகாவதார் பாபாஜியை பற்றி என்கிட்ட சொன்னாருங்கம்மா. அவர் பாபாஜி டாலர் ஒன்று போட்டிருந்தார். எனக்கும் பாபாஜிக்கும் இருக்கிற மிகப்பெரிய பொருத்தத்தை அவர் சொன்னார். உங்களுக்கு மூணுல கேதோ, அவர் பாருங்க இந்த மூணுல கேது இருக்கிறவங்க யார் யாருன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்து சொன்னார். அந்த பாபாஜியை பற்றி பேசும்போது தான் அவர் பாபா டாலரை காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் மகாவதார் பாபாஜி கேவில் கரெக்டாக அடிவாரத்தில் இருக்கும் போது தான் ராஜேஷோட இறப்பு செய்தியே வந்து எனக்கு தெரிய வந்துச்சு.
ஸோ அது வந்து பெரிய ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன் தான், தொடர்பு தான். தொடர்பு இல்லாமல் வந்து இந்த திருச்செந்தூர் நம்ம ஏன் ராஜேஷ் சாரை பற்றி பேச போகிறோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒ ஒவ்வொருத்தருக்கு இல்லைங்கம்மா, நீங்கள் வந்து மரணம் வந்து ரெண்டு வகையில் வருது. கூடுமான வரைக்கும் வந்து கண்டப்படி தான் வந்து கலியுகத்தில் மனிதன் வந்து சாவான்றதை வந்து மிகப்பெரிய கர்ம சாஸ்திரம்னு சொல்லலாம்.
ம்
விதிப்படி சாவறவங்க வந்து ரொம்ப குறைவு. திடீர் கண்டம் வரும், டக்குன்னு போயிடுவாங்க. அப்படிதான் இப்போ என்னோட நாடி ஜோதிடம் பார்க்குறப்போ எனக்கு ராஜேஷ் சார் தான் மைண்டில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் போதுங்க, நிப்பாட்டுங்க, நான் திரும்ப எப்போ வந்து பா ஏன்னா நீங்கள் நாடி ஜோதிடம் பார்க்குறது ஒரு பெரிய பலம் இருக்குது, பலவீனம் இருக்குது.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம ஆதன் ஆன்மீகத்துக்கு கொடுத்த முதல் இன் நேர்காணல்ல முருகர் யுகம் ஆரம்பிச்சிச்சு, முருகர் நமக்காக வந்துட்டாரு அப்படின்னு சிங் சொல்லியிருந்தீங்க. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா முருகன் கோவிலையும் கும்பாபிஷேகம், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முக்கியமான ஸ்தலங்களில் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த அனுபவம் எப்படி இருக்கு, இதை எப்படி பார்க்குறீங்க?
முருகர் யுகம் ஆரம்பம்ன்றது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லாருமே முருகரை பற்றி பேசுவாங்க பாருங்க. நம்ம கவிதா சகோதரி அவங்ககிட்ட தான் சொன்னேன், இன்னைக்கு நம்ம முருகனை பற்றி பேசுகிறோங்க.
ஆமாம்.
ஒரு காலத்தில் பாருங்க எல்லாருமே முருகரை பற்றி பேசுவோம், எங்கே முருகர் எதில் முருகர் இருப்பாருன்னு சொல்லிட்டு சொன்னோம். அது கூட நான் வந்து பல நேரங்களில் வந்து என்னோட பேட்டி வந்து நானே புதுசாக பார்ப்பேங்கம்மா, நம்ம தான் இதை பற்றி பேசணுமா, நம்ம தான் இப்படி பேசியிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்பட்டு பார்த்த பேட்டிலாம் இருக்குது.
ஓகே.
இப்போ ஓம் சரவணபவால அந்த பிறந்தநாள் நிகழ்வாக இருக்கட்டும், இன்னொரு விஷயங்கள் சொன்ன சித்திரகுப்தன் விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் நம்மளா இதெல்லாம் இப்படி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்போ ஏதோ சக்தியை வந்து நம்ம வழி நடத்த ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி அதே முருக சக்தி தான் இன்னைக்கு நம்ம முருகரை பற்றி பேசுகிறோம். ஃபியூச்சரில் பாருங்க எங்கே முருகர் எதில் முருகராக வந்து இருப்பார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உண்மையிலே வந்து எங்கே சோசியல் மீடியா திறந்தாலே வந்து முருகர் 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 முருகர். இப்போ சமீபமாக வேலூர் வந்து நான் போயிருக்கேன். அங்கே வந்து பிரம்மசாஸ்தாவாக முருகர் அருள் போட்டுட்டு இருக்காரு.
ஓ.
பிரம்மசாஸ்தாவாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூணு நாலு இடம் மட்டும் தான் இருக்குது. அந்த மூணு நாலு இடமே நாலு நான்கு யுகங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடம். இப்போ நம்ம அறுபடை வீடுன்றோம்ல, அந்த அறுபடை வீடு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் அறுபடை வீடு இருக்குது முருகருக்காக.
ஆம். ஓ.
நீங்கள் வட இந்தியா எடுத்தீங்கன்னா முதல் அறுபடை வீடு வந்து கார்த்திகேய சுவாமி டெம்பிள் இமயமலையில் இருக்கார் கிரௌஞ்சபுரியில்.
ம்.
அந்த மாதிரி பல இடத்துல இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது அறுபடை வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்குது.
ம்.
மூணாவது அறுபடை மகாராஷ்டிராவில் இருக்குது. வட இந்தியாவிலும் அறுபடை முருகர் இருக்கார். அதே மாதிரி எல்லாராலையும் திருச்செந்தூருக்கு வர முடியாது. மூணு இடத்துக்கு வந்து எல்லாராலையும் போயிட முடியாதுங்கம்மா. ஒன்று இலங்கை, நிலக்கரி இலங்கைக்கு வந்து எல்லாராலையும் போட முடியாது.
ஆமாம். கண்டிப்பா
அதுக்கப்புறம் இமயமலை, அதுக்கப்புறம் திருச்செந்தூர். இந்த மூணு இடத்துக்குமே நீங்கள் நினச்சாலும் பிளான் பண்ணி என்ன வசதி பண்ணி நீங்கள் ரெடியாக போனாலும் போக முடியாது.
கண்டிப்பா.
அந்த ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது அதுவும் கூட ஒரு பிரபஞ்ச ரகசியம் தான். இப்போ அறுபடை வீடுல வந்து திருச்செந்தூர், திருத்தணி, திருப்பரங்குன்றம், திரு ஆனன்குடி.
ம்.
இப்போ பழமுதிர் சோலை சொல்கிறாங்கம்மா, அது அது வந்து திரு சோலைமலை அந்த காலத்தில், இப்போ தான் பழமுதிர் சோலையாக மாறி இருக்கு.
ஓகே ஓகே.
சுவாமி மலை, சுவாமி மலைக்கும் இன்னொரு பேர் இருக்கு.
சுவாமிமலை.
சாமி மலைக்கும் வந்து மிகப்பெரியவருக்கு அந்த திருன்னு ஆரம்பிக்கிற பேர் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும் இடம்னால தான் எல்லாத்துக்கும் திரு திருன்னு வச்சாங்க. நீங்கள் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், எங்கெல்லாம் அந்த திருன்னு வருதோ நீங்கள் அங்கே போகிறப்போ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கிரக விதிப்படி ஒரு திருப்பம் ஏற்படும். இது ஒரு பெரிய விஷயம். அதில் அந்த திருச்செந்தூருக்கு மட்டும் அறுபடையில் அபரிவிதமான சக்தி வேலை செய்யுது. நீங்கள் அறுபடை வீட்டில் வந்து முதல் படை வந்து திருப்பரங்குன்றம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோட கணிப்புப்படி நான் முருகராட்சினா உண்மையிலே முதல் படை வந்து திருச்செந்தூர் தான், திருச்செந்தூராக தான் இருந்திருக்கும்.
ஆம். திருச்செந்தூர் தான் முதல் படை வீடா?
ஏன்னா இப்போ சமீபத்தில் நான் குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வரப்போ நான் இங்கே ஒரு நாசா ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் சந்திச்சு இங்கே வந்து ராக்கெட் ஏவுதளம் அமைக்க போகிறாங்க.
ம்.
ஸ்ரீஹரிகோட்டையில் இருக்கிற மாதிரி தூத்துக்குடியில் வந்து ராக்கெட் ஏவுதளம் அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒருத்தரை சந்திக்கும் போது, ஏன் எனக்கு ஒரு ஆசையான எதுக்கு இந்த இடத்த சூஸ் பண்ணீங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ இடம் இருக்கும்போது அவங்க சொன்ன இடம் திருச்செந்தூர்லேருந்து தூத்துக்குடி வரைக்குமே நம்ம இப்போ பூமியோட மேல்தளம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கான். நீங்கள் இங்கத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப வானத்துக்கும் வந்து இடைவெளி வந்து குறைவான்.
ஓகே.
மற்ற இடத்த விட இங்கே வந்து வா அந்த பேலன்ஸ் சொல்கிற நம்ம வானத்துக்கு மேலே அதுக்கும் இந்த பிளாக் ஹோலுக்கும் இந்த இடத்துக்கும் வந்து உள்ள தூரம் குறைவுனால தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம ராக்கெட் செலுத்தப்போ அது இன்னும் உங்களுக்கு இன்னும் இன்னும் எரிபொருளை சேவ் பண்ணி கொடுக்கும், வானத்துக்கு மேலே போகிறது வந்து கெட்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த அறிவியல் ரீதியாகவே இந்த ஒரு சக்தி இருக்கும்போது அமானுஷ்யமாகவும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு எவ்வளோ சக்தி இருக்கும் பாருங்கள்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக சார். சார், இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க முருகர் யுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கூட்டம் வந்து கடல் போல வந்துக்கிட்டே தான் இருக்கு, அலை மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் இந்த முருகர் யுகம் தொடங்குமா?
இன்னைக்கு காலையில் வரும்போது நம்ம நம்ம மண்டபத்துக்கு வரப்போ சரியான கூட்டம், அப்படியே சார சாரையா படையப்பா படத்தில் போவாங்க அந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க.
ஆமா.
அதெல்லாம் பார்க்குறப்போ முருகர் வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை உணர்றேன். எப்படின்னா, எனக்கு நீண்ட நாளாக இருந்த கேள்வி, இப்போ சென்னையில் ஒரு முருக பக்தர் இருக்காரு, வடபழனியில் ஒருத்தர் இருக்காரு, திருச்சியில் ஒருத்தர் இருக்காரு, தாம்பரத்தில் ஒருத்தர் இருக்காரு.
ம்.
இந்த எல்லாருக்குமே எப்படி முருக சக்தி வேலை செய்யுது, எப்படி எல்லாருக்கும் ஒரு ஒருத்தர் கனெக்ட் ஆகுது, எப்படி தொடர்ந்து இவங்க எல்லாமே அந்த முருகரோட உண இணைஞ்சிட்டே இருக்கான்னு பார்க்குறப்போ, இந்த கலியுகம் வந்து ஒளி மற்றும் ஒளியில உருவாச்சு.
ஆ.
இதோட சமமான ஒரு சக்தி தான் முருகர். முருகரும் ஒளி மற்றும் ஒளியில தான் உருவானார். அவர் திரிபொறியில தான் வந்தார், நெற்றிக்கண்ணில் தான் வந்தார்.
ம்.
அதனால தான் இந்த தேடை மெடிடேஷன் சொல்கிறப்ப எனக்கு சொன்னார், எந்த முருகர் கோயிலையும் நீங்கள் கழுத்தில் மாலை வாங்கிடாதீங்கன்னு சொன்னது காரணம் இதுதான்றது எனக்கு காலப்போக்கில் சொன்னார். அப்படி இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் வந்து ஒளி மற்றும் ஒளி மூலியமாக உங்களுக்கு பல விஷயத்த சொல்ல வந்துக்கிட்டே இருக்குங்கம்மா.
ம்.
திருச்செந்தூரில் எல்லாம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து அபரிவிதமான ஒரு விஷயம் வந்து பழனியில் ஒரு விஷயம் நடக்கும் எதிர்காலத்தில்.
கண்டிப்பா.
இப்போ சமீபத்தில் ஜப்பான்ல இருந்து நிறைய முருக பக்தர் வந்து பழனிக்கு போனாங்க பாருங்க.
ஆமா.
அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக இருந்தும் வருவாங்க. ஸோ திருச்செந்தூரில் இன்னைக்கு திருவண்ணாமலையிலேருந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஓடிட்டு இருக்கு. இது கர்நா தெலுங்கு மக்கள் வராங்க, இந்த மக்கள் வராங்கன்ட்டு.
ஆமா, அருணாச்சலம்னு கூட மாத்துனதா கூட நியூஸ் வந்தது.
என்னோட கர்ம ஆராய்ச்சியில் வந்து நான் உணர்ந்த விஷயங்கம்மா, அந்த இனம் பேதம் மொழி பேதம்லாம் பார்க்கக்கூடாதுன்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோள். பார்க்குறவங்க பார்க்கட்டும், பட் என்ன ஃபாலோ பண்ணுறவங்க அதை பார்க்காதீங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னால் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் ஒரு துன்பத்தில் இருக்கும்போது நீங்கள் யாரை விமர்சனம் பண்ணீங்களோ, எந்த மொழியை நீங்கள் கேவலமாக பேசுவோம், அந்த சம்மந்தப்பட்டவங்க தான் உங்களுக்கு வந்து உதவுவாங்க, இயற்கையை கொண்டு போய் நிற்க வைக்கும்.
ஓ.
அதனால் மற்றவங்க எப்படி வேணாலும் போட்டு என்ன ஃபாலோ பண்ணுறவங்க இனபேதமோ மொழி பேதமோ மத பேதமோ பார்க்காதீங்க. எல்லாருமே சமமாக பாருங்கள், எல்லா மனிதர்களையும் சமமாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து அனுபவ ரீதியாக நானே அதுக்கு பெரிய சாட்சி. நான் ஒரு காலத்தில் எப்படிலாம் இருந்திருக்கேன்றது, இப்போ எப்படி மாறி இருக்கேன், அது மாறினதுக்கப்புறம் எப்படி வாழ்க்கை மாறுச்சுன்றது வந்து நீங்கள் இயற்கை உங்க கூட பேசும், பஞ்சபூதங்களுக்கு உதவி பண்ணணும். நீங்கள் எப்போ எல்லாரும் சமம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் துன்பப்படுறப்பெல்லாம் ஏதோ ஒரு கை உங்களை கொடுத்து காப்பாற்றி கொண்டு போயிட்டே இருக்கும். இது சத்தியம்.
கண்டிப்பாக சார். சார், இனிமேலும் முருகர் யுகம் தொடருமா?
அடுத்த பதினாலு வருஷத்துக்கு முருகர் யுகம் இருக்குங்கம்மா. நீங்கள் வந்து இந்த கலியுகம் ஃபுல்லாகவே முருகர் யுகம் தான். கலியுகத்தில் வந்து எப்பயுமே முருகர் புகழ் இருக்கும். கலியுகத்துக்கு அழிஞ்சு திரும்ப உருவானதுக்கப்புறம் திரும்ப முருகர் இருக்கும். அப்புறம் நான் சொன்ன பாருங்க, எப்படி முருகர் கனெக்ட் ஆகிறாரு, ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஊருக்கு போகிறாங்கன்னா, நம்ம இன்னைக்கு நேற்று முருக பக்தராகவே கிடையாது.
கிடையாது.
நம்ம இந்த கலியுகம் உருவாகி முருக சக்தின்னு ஒன்று உருவாயிருக்கும்ல, அந்த முருக சக்தி உருவானதுல இருந்து நம்ம இந்த செக்டர் எல்லாமே ஒரு கட்டத்தில் முருகரை கும்பிட்டோம். பிறந்ததுலேருந்து முருகரை கும்பிட்டோம், முருகர் வேலை கும்பிட்டோம், சேவலை கும்பிட்டுருப்போம், மயிலை கும்பிட்டுருப்போம். முருகர் சம்மந்தமான எல்லா விஷயம் உணர்ந்தனால தான் நம்மளோட ஆன்மா திரும்ப செத்து செத்து திரும்ப பொழைச்சி வந்தாலும் திரும்ப உயிர் பெற்று வந்தாலும் இந்த ஆன்மா எப்பயுமே முருகரை நோக்கி போயிடும். ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசு வரப்ப நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக முருகரை நோக்கி போயிடுவீங்க. அந்த வேர்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் அவதார் படம் பார்த்துருப்பீங்க, அந்த தலைமுடியை வந்து அந்த பறவையோட கனெக்ட் பண்ணுறப்போ எப்படி நம்மளோட எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்குதோ அந்த மாதிரி முருக சக்தியோட நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆன ஆன்மா கனெக்ட் ஆகிடுது.
ஆமா.
நம்ம இன்னைக்கு நேற்று முருக பக்தராகவே கிடையாது. இந்த கலியுகம் தோன்றதுலேருந்து கலியுகம் அழிவு வரைக்கும் முருக பக்தராக தான் இருப்போம். இப்போ நம்ம இறந்துடுறோமா, திரும்ப அடுத்த பிறப்புலையும் எப்போ உங்களுக்கு அந்த முருக சக்தி உங்களை ஆட்கொள்ள நினைக்குது, அப்போ ஆட்டோமேட்டிக்காக முருக பக்தராக வந்துடுவீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வந்து பெண் சக்தி. இப்போ சமீபமான ஒரு நேர்காணல் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு முருக பக்தராக இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் பெண் பெண் சக்தி பக்தர்களாக இருந்திருப்பாங்க. ஒரு பெண் தெய்வம் மூலியமாக தான் முருக பக்தியில வந்திருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ரகசியங்கம்மா.
சார், நீங்க வந்து திருவண்ணாமலையில இருந்து இமயமலை வரைக்கும் நீங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ எதுக்காக நீங்க அடிக்கடி அங்க போயிட்டு வரீங்க? என்ன காரணம்? அதற்கு பின்னாடி எதுவும் ரகசியம் இருக்கா?
இல்லை, இமயமலை வந்துங்கம்மா, அந்த முருகர் ஆராய்ச்சியில் நீங்கள் முதல் தொடக்க புள்ளி வந்து கலியுகத்தில் முருகர் எங்கே ஆரம்பிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுவாமி டெம்பிள் ஆரம்பிச்சிருக்காரு. கார்த்திக் சுவாமி டெம்பிள்லேருந்து இந்த முருகர் சக்தி எங்கெங்கே போகுது தைவான் வரைக்கும் இருக்குது. தைவான், சைனா, நேபாள், இப்படியே தொடர்ந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இங்கே பெரிய அளவுக்கு முருகர் சக்தி இருக்குது. அப்போ இமயமலையில் வந்து நீங்கள் அந்த கார்த்திக் சுவாமி டெம்பிள் இருக்கிற நீங்கள் போனீங்கன்னா தான் தெரியும். இப்போ நான் வந்து சொல்லலாம் அங்கே அபரிவிதமான சக்தி இருக்குது, நாங்கள் வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணினா இதாக இருக்குது, இதெல்லாம் நான் சொல்லாமே தவிர நீங்கள் ஒன்ஸ் போயிட்டீங்கன்னா திரும்ப எப்படா அடுத்த வருஷம் போக போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த முருகர் கார்த்திகேயன் பேர் வச்சதும் அந்த முருகர் தான். அங்கே கார்த்திக் சுவாமி வழிபாடு வந்து இமயமலை. இன்னொரு அற்புதமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம இருக்கிறது கர்ம பூமி, அது வந்து தேவ பூமி.
ம் ஆமா.
நீங்கள் ரிஷிகேஷ்லேருந்து இமயமலை மேலே ஏறுறப்பயே உங்களை உடம்புல ஏற்படுற மாற்றத்தையும் உங்கள் மனதில் ஏற்படுற மாற்றத்தையும் நீங்கள் உணர்வீங்கம்மா. கண் கூட நீங்கள் அதை வந்து பார்ப்பீங்க. நீங்கள் அந்த மலையில் இருக்கிற வரைக்கும் உங்கள் கூட சிவபெருமான் எல்லா சக்தியும் உங்கள் கூட வர்றதை வந்து பரிபூர்ணமாக உணர்வீங்க. இதே நீங்கள் கீழே இறங்கி டெல்லி ஏர்போர்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அந்த மாற்றம். ஸோ அந்த ஒரு எண்ணம் தான். ப்ளஸ் இமயமலையில் எழுபத்தி ஆறு ஊர் வந்து முருகர் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அந்த எழுபத்தாறு ஊர்லேயும் கார்த்திகேயாபுரம்னே ஒரு ஊர் இருந்திருக்கு. அங்கே முருகர் தான் குலதெய்வமாக இருந்திருக்காரு. சேவல் குலதெய்வமாக வச்சு வழிபடுறாங்க. இப்பயும் சமீப காலமாக இமயமலையில் வந்து மயில் தென்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கலெக்டர்னு சொன்னார். அங்கே அவ்வளோ பெரிய மயில்லாம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக அதிகமான மயில் வந்து தென்படுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இமயமலை வந்து ஒரு வார்த்தையில் வந்து சொல்ல முடியாது. அது இப்போ பாதாள புவனேஸ்வரன் சொல்லி இடத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த இடமே கலியுகத்தில் நம்ம இந்தியாவில் பல விஷயங்கள் வெளியே தெரிஞ்சது கந்தபுராணம்ன்ற ஒரு நூல் மூலயமா தான். அந்த கந்தபுராணத்துக்கு சொந்தக்காரர் முருகர். அந்த முருகரோட யுகம் தான் இந்த கலியுகம், முருகர் யுகம். இப்படி தான் எல்லா சுழற்சியும் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் முருகர் இல்லாமல் உங்களால் எதுவுமே எழுத முடியாது, எதுவும் சொல்லவும் முடியாது. நீங்கள் வந்து முருக பக்தர்களுக்கு மட்டும் இதை உணர்ந்திருப்பீங்க.
முருகர் கோவிலுக்கு உள்ளே போகும்போது கண்டிப்பாக அவங்க கூட அந்த செக்யூரிட்டி கூட சண்டை வந்திருக்கும், இல்லை ஏதோ ஒரு போலீஸ் அங்கே பாதுகாவலில் நிற்கிற ஆள் கூட சண்டை வந்திருக்கும், இல்லை கோவிலில் கண்டிப்பாக சண்டை போட்டு தான் வெளில வருவீங்க. இப்போ நீங்கள் ஒரு சிவன் கோயிலுக்கு போனாலோ இல்லை ஒரு அம்மன் கோயிலுக்கு போனாலும் இந்த ஒரு கோபம் உங்களுக்கு வராது. இதே மாதிரி பிரச்சனையும் உங்களுக்கு நகராது. இந்த கலியுகம் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாத்தையும் சமமாக கொடுத்துட்டே இருக்குங்க. நல்லா கேட்டுங்க. நீங்கள் வந்து புண்ணியத்தை வாங்கிட்டு வரீங்க, ஒரு பெரிய அளவுக்கு புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்குற போது உங்கள் மனைவி சண்டை போடுவாங்க, உங்கள் கணவன் சண்டை போடுவார், சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அந்த புண்ணியத்தை உடனே இயற்கை வாங்கிடும், உடனே உங்களுக்கு சமமாக பண்ணி கொடுத்துரும். நீங்கள் பாவம் உங்களுக்கு குறைஞ்ச புண்ணியம் அதிகமானாலே உங்களை இயற்கையை வந்து ஏதாவது ஊழ்வினை கருமனை எப்படி தூண்டிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா சமமான மனநிலைக்கு மாறணும். அதே மாதிரி தான் நீங்கள் ஜோதிடர்கள் ரீதியாகவும் இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த சாஸ்திரப்படியாகவும் வந்து போலீஸு, தீயணைப்புத்துறை, காவல்துறை, யூனிஃபார்ம் போட்ட எல்லாருமே செவ்வாய் அம்சம்னு சொல்லுவாங்க, செவ்வாய் காரகத்துவம்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா,
நீங்கள் முருக பக்தியில் அதிகமாக உள்ளே போக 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 முருகர் உங்களுக்கு சகல விதமான செல்வத்தையும் அருளையும் கொடுக்கும் போது இதே செவ்வாய் என்ன பண்ணும்னா சமமாக அவர் கொடுத்ததை வாங்குறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டே இருக்கும். கரெக்டாக. அதனால தான் போலீஸ் கரெக்டாக உள்ள கோ முருகர் கோயிலுக்கு போகிறோம், செக்யூரிட்டி எதனா ஒரு சண்டை போட்டு செக்யூரிட்டி போட்டு அடிச்சிருவாங்க. அதை அடிச்சுன்னா உங்களுக்கு செவ்வாய் முருகர் கொடுத்த எல்லா சக்தியும் இந்த செவ்வாய் வாங்கிடும். அதே மாதிரி போலீஸ்காரன்ட்ட சண்டை போட்டுருவாங்க, யூனிஃபார்ம் போட்ட ஒரு ஆள்கிட்ட சண்டை போடுவாங்க. இதுல இருந்தால் தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கோயில் அவமானப்படுத்தப்பட்டாலும் அமைதியாக இருங்க. இங்கே தான் உங்களுக்கு அந்த செவ்வாய் கிரக சக்தி வந்து பக்கத்தில் நின்று உங்களை பார்க்கும். ஓ, இவன் அமைதியாக இருக்கானா, சரி ரைட் ஓகே, இந்த மனநிலைக்கு வந்துட்டான்பா, இதுக்கப்புறம் அவன் நல்லா இருப்பான்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் கோவிலுக்குள்ளே போய் சண்டை, நீங்கள் முருகர் கோயிலுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் நடக்குமா, வேறு எந்த கோயிலுக்கும் வராது. நீங்கள் திருப்பதியில் கூட அவ்வளோ கூட கூட அமைதியாக பார்த்து வந்துடலாம், சண்டை போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அறுபடை முருகர் கோயிலாக இருக்கட்டும், இல்லை உலக புகழ்பெற்ற முருகர் கோயிலாக இருக்கட்டும், முருக பக்தன் அதீதமான முருக பக்தியில் உள்ளே போகும்போது அவன் கண்டிப்பாக ஒரு செக்யூரிட்டியோ இல்லை யாராவது ஒரு ஆளை சண்டை போட்டு முருகர் கொடுத்த புண்ணியத்தை வாங்குவாங்க. அந்த மாதிரி இதுக்கப்புறம் யாருமே சண்டை போடாதீங்க. கோயிலில் குறிப்பாக முருகர் கோயிலில் உங்களை அவமானப்படுத்தப்பட்டாங்களா நீங்கள் அமைதியாக மட்டும் இருந்துருங்க. அங்கே தான் உங்களோட ஊழ்வினை கர்மணி அங்கே கோவிலே மாறி நீங்கள் வெளியே வரப்போ அபரிவிதமான ஒரு பேராற்றலோட வருவீங்க. இது வந்து நான் முருகர் ஆராய்ச்சியில் உணர்ந்த விஷயங்கம்மா.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். சார், நீங்க சொல்லும் போது ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு புல்லரிக்கிற தருணத்தை தான் வந்து ஏற்படுத்துது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில முருகர் வந்து எந்த அளவுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறாரோ, பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த அளவுக்கு வந்து முருகர் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய இந்த பயணத்துல நிறைய விஷயங்கள் எங்களுடைய பக்தர்களுக்காக பகிர்ந்துகிட்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்கம்மா.
முருகரை நம்பி நீங்க முருகா எனக்கு நீ எல்லா விஷயத்திலும் நீ இரு முருகா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் முருகர் மேல ஆணையா சொல்றேன், நீங்க தோக்க மாட்டீங்க. உண்மையா முருகர் பக்தர் யாருமே முருகர் தோக்க வைக்க விட மாட்டார்.
அவங்க எந்த முருகனை போடலாம் அப்படின்னு அவங்களாவே குழம்புனாங்க. திருச்செந்தூர் முருகனை தான் மலேசியாலே நாங்கள் போட்டது.
குழந்தை இல்லாமல் ரொம்ப நான் முருகர்கிட்ட தான் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அ- அழுது ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வெற்றி வேர் வேலும் சேவர் கொடியும் ரெண்டும் என் கையில் வந்து தந்தாங்க. தந்துட்டு நீ வ- என்ன நினைக்கியோ கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என் கையில் வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்து நாற்பத்தஞ்சாவது நாள் எனக்கு வந்து நான் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ட்விங்ஸ் வந்து இருக்குது.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியல, என்னால் தாங்கவே முடியல. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்குங்கிறது அருணகிரிநாத திருமுருகாற்று படையில சொன்னதுதான். முருகான்னு நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, மயில் விட்டு கீழே இறங்கி முருகர் நம்மளுக்காக பத்தடி எடுத்துட்டு வருவாருங்கிறது தான் உண்மை.
நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பார். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க.
என்னோடய குழந்தைகளுக்கு பத்து ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.